பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் இதே மாதிரி சம்பவம் நடைபெற்றது. அவர் எருசலேமுக்கு போகிறேன் என்று புறப்படும் போது அகபு என்ன செய்கிறார்? எருசலேமில் நீங்க போகாதீங்க ஐயா, உங்களுக்கு அங்கே பிரச்சனை காத்திருக்கிறது சொல்லுகிறார். கர்த்தர் நிமித்தம் நான் கட்டப்படவும் ஆயத்தமாயிருக்கிறேன்னு சொல்லி அவர்களை விட்டு புறப்பட்டு போனான். இப்போ எருசலேமுக்குள்ள வந்துட்டாரு. அவங்க சொல்றாங்க, யூதர்கள் உன் மேல பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க, மோசேயின் பிரமாணத்தை மீறி நடக்கும்படி நீ ஜனங்களுக்கு கற்பிக்கிறாய் என்று சொல்லி. அப்ப நீ என்ன செய்யணும்னா, இங்க இருக்கிற யூத பாரம்பரியத்தின்படி பொருத்தனை செய்து கொண்ட 4 யூதர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் தங்கள் பொருத்தனை நிறைவேற்றுவதற்குண்டான செலவனை செலவழிக்கணும். இதை பார்க்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, நியாயப்பிரமாணத்தின்படி அவனும் நடக்கிறவன் தான், நம்ம ஏதோ செய்தியை தப்பா கேள்விப்பட்டோமோன்னு நினைப்பாங்க என்று சொன்னார். இந்த இடத்துல பவுல் என்ன பேசியிருக்கணும்? இல்லை இல்லை, நான் கிறிஸ்துவுக்காக கட்டப்படவும் ஆயத்தமாக இருக்கிறேன், வர்றது வரட்டும், நான் போக மாட்டேன் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். இங்க என்ன சொல்றார் பாருங்க. அப்பொழுது பவுல் அந்த மனுஷரை சேர்த்து கொண்டு தேவாலயத்தில் பிரவேசித்து சுத்திகரிப்பின் நாட்களை நிறைவேற்றுவேன் என்று அறிவித்தான். அப்ப ஏன் பவுல் அப்படி செய்தார்? பவுல் இந்த ஊருக்கு வந்தது யூதர்கள் எல்லாருக்கும் கர்த்தரை குறித்த செய்தியை சொல்லணும். அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான், ஏற்றுக்கொள்ளவில்லை, அதுக்கு தான் கர்த்தர் அவரை அனுப்பி வைத்திருந்தார். அதற்கு முன்னாலே இவர் பிடிபட்டு தடை மாறிவிடாதபடிக்கு அவங்க சொன்னதுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து போற மாதிரி போனார். இப்ப